ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் சென்னையிலேருந்து இப்போ இன்னைக்கு காலையில் தான் ட்ரெயின் விட்டு இறங்குனேன். வந்ததும் நேராக ஒரு செம்பு நீச்சு தண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக இங்கே பருத்தி எடுக்க வந்தாச்சு. பருத்தி பாருங்கள் எப்படி வெடிச்சு கிடக்குன்னு. ரெண்டு நாள் தான் தோட்டத்தில் இல்லை. இருந்தாலும் நம்ம கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தாங்க. பாருங்க, சமையல் கூட நான் இன்னும் பண்ணலை, இனிமேல் தான் போய் தான் பண்ணணும். பருத்தி வந்து எனக்கு வந்து கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சு. வந்து பார்த்ததும் பருத்தி அப்படியே வெடிச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பார்க்கவும் ப வீட்டில் வேலை செய்ய மனசு இல்லை, பசி கூட ஓடி போயிடுச்சு. ரெண்டு நாளாக தூக்கமும் இல்லை, தூங்காமல் தான் இப்போ விடிய விடிய ட்ரெயினில் வந்திருக்கேன். அப்படி இருந்தும் எனக்கு தூங்கணும்னு மனசு இல்லை. யாருக்குங்க கிடைக்கும் இந்த சொர்க்கமான வாழ்க்கை? அப்புறம் இன்னொன்று, விவசாயத்தில் வந்து லாபம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம லைவ்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி கேட்டிருந்தீங்க. விவசாயத்தில் லாபம் கிடைச்சாதான் விவசாயம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம பொழப்பே இதுதானுங்க, நம்ம குல தொழில் இதுதான். அப்படிங்கையில் நம்ம லாபத்தை பார்த்து நம்ம விவசாயம் பண்ண முடியாது. லாபம் கிடைக்கையில லாபத்தை பார்த்துக்கிட்ட வேண்டியதுதான். நஷ்டமானா அதுக்கப்புறம் கொஞ்சம் மனசை தேத்திட்டு மறுபடியும் ஒரு மகசூல் வைக்க வேண்டியதான். அதில் கிடைச்சா எடுத்துக்க வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது? வெயில் நல்ல வெயிலுங்க. ப வெயில் நல்ல வெயிலில் உடனே வெடித்து நல்லா பாருங்க, எல்லாம் வெளியேன்னு இருக்குது எங்கே பார்த்தாலும். நம்ம வீட்டில் எப்படிம்மா வேலை செய்ய மனசு வரும்? வாங்க, நீங்களும் பருத்தி எடுக்க வரீங்களா? யாரெல்லாம் வரீங்க வாங்க. எனக்கு கூட ஆள் இருந்தால் நல்லா தான் இருக்கும். சம்பள ஆள் வச்சு பருத்தி எடுத்தால் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் நீங்கள் வாங்க, மூணு நேரம் சோறாக்கி போடுறேன் நல்லா வாய்க்கு ருசியாக. வாங்க, என் கூட வந்து பருத்தி எடுக்க வாங்க. நிறைய பருத்தி கீழே வேற வெடித்து செதறி இருக்கு பாருங்க.
காலையில் வந்து பருத்தி எடுத்தால் நல்லா ஓடுங்க. வீட்டுக்கு போகவே மனசு இருக்காது. ஏன்னா வெயில் இல்லாமல் இருக்குமா. இப்போ தான் சூரிய பகவான் வந்து வராரு. நான் வந்துட்டே இருக்கேன், சீக்கிரம் வேலையை பாரு, வந்துட்டே இருக்கேன், இல்லாட்டி நான் ரொம்ப சூடாக வந்துட்டு இருக்கேன், நீ வேலையை பாரு, வேகமாக முடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ரெண்டு நாளாக ட்ராவல் பண்ணதில் சரியாக தூக்கமும் இல்லை, சரியாக சாப்பாடும் கிடையாது. நாயா பேயா அலைஞ்சிட்டு வந்திருக்கோங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம கிராமத்து வாழ்க்கை மாதிரி எங்கேயுமே வராதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க, விவசாயிகளுக்கு மதிப்பே இல்லை. சும்மா என்னமோ டான்ஸ் ஆடிக்கிட்டு, ஆட்டம் போட்டுக்கிட்டு, பாட்டு பாடிக்கிட்டு, உதட்டில் லிப்ஸ்டிக் போட்டு பூசிக்கிட்டு, அது என்னென்ன கலவையோ கர்மாந்திரத்தையோ மூஞ்சியில் பூரா பூசிக்கிட்டு, ஆனால் மேக்கப் இல்லாமல் மட்டும் பார்க்க முடியலைங்க அவங்க மூஞ்சியை. பாருங்க எப்படி இப்படி வெடிச்சிருந்தா நமக்கு வேலை செய்ய எப்படி மனசு வரும்? வீட்டில் உள்ள வேலையை, அதாவது வேலை செய்ய எப்படி மனசு வரும்னா வீட்டில் உள்ள வேலையை சொல்கிறேன். அதை அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, நம்ம இந்த வேலையை பார்ப்போம்ப்பா அப்படின்னு வந்தாச்சு. ஆசை ஆசையாக இருக்குங்க பருத்தி எடுக்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போன்னு இல்லை, நான் சின்ன வயசுலேயும் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவேன். அப்போது வந்து இந்த பருத்தியை எடுத்து மடியில் மடி நிறைய வச்சுக்கிட்டு, பிளாக்கொட்டை இல்லை பிளாக்கொட்டை, அது கடையில் போய் பிளாக்கொட்டை அவிச்ச, இப்போல்லாம் நம்ம பிளாக்கொட்டைக்கு மதிப்பு கொடுக்குறதே இல்லை. அப்போல்லாம் அந்த பிளாக்கொட்டைக்கு அவ்வளோ மதிப்பு. பருத்தியை போ கொடுத்துட்டு நாங்கள் பிளாக்கொட்டை வாங்கி சாப்பிடுவோம்.
எப்படியும் அந்த பருத்தியெல்லாம் நாங்கள் தனியாக தான் எடுக்க போகிறோம். ஆள் வச்சுலாம் நாங்கள் எடுக்கலை. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, பாருங்க இந்த ஒரு செடியில் எவ்வளோ பருத்தி இருக்கு பாருங்க, எவ்வளோ வெடிச்சிருக்கு பாருங்க. தூக்கம் வருமா? ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட லீவ் கிடைக்குங்க, ஒரு நாள் லீவ் எடுத்துருவாங்க. ஆனால் இந்த விவசாயிகள் வந்து என்ன மழை மன உளைச்சலில் இருந்தாலும் லீவுங்கிறதே கிடையாது. காலையில் மம்பட்டியை தூக்கிட்டு கிளம்பி போயிடுவோம். ஏன்னா எங்கள் தலையில் அப்படித்தான் எழுதியிருக்கு. காலையில் ம நைட்டு ஃபுல்லாக மன உளைச்சல் இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சி அந்த மம்பட்டியை பிடிச்சி வேலை பார்க்கையில மன உளைச்சல் கூட காணாமல் போயிடும். அப்புறம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் அந்த யோசனை வரும். கொஞ்சம் டயர்டாக இருக்கும், கொஞ்சம் என்ன ரொம்பவே டயர்டாக இருக்கும், தூங்கிடுவோம். வாங்க, என்ன பேசணுன்னு எனக்கு தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் என் மனசில் பட்டதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ரெண்டு நாள் சிட்டியில் இருந்தது, சிட்டி வாழ்க்கைலாம் ச்சே எப்பான்னு போகுது. ஒரே ஸ்மெல்லுங்க. இந்த சென்னையில் பாருங்க, சிங்கார சென்னை அப்படிங்கிறாங்க. அந்த சிங்கார சென்னையை அங்கே உள்ள மக்கள் வந்து எப்படி அந்த சென்னை ஏரி அந்த இடத்தையே பாருங்க அசிங்கப்படுத்தி வச்சுருக்காங்க. ஒரே பேட் ஸ்மெல்லுங்க. சீக்கு வராமல் என்ன வரும் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, ஒரு செடிக்கு இவ்வளோ இவ்வளோ இருக்குது, இன்னும் அது ஃபுல்லாக இருக்குது. கேமராமேன் இல்லை, அதனால் சுற்றி காட்ட முடியல, சாரி. எல்லோரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்படியே வாங்க, ஜாலியாக பருத்தி எடுக்கலாம்.